விருமாண்டி கன்னீஸ்வரி தேனியிலிருந்து. தமிழ் உறவுகள் புலனத்திற்கும் தங்கை உமாவிற்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். க கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தன்னிகர் இல்லா தலைவன் என்ற தலைப்பிற்காக இந்த கவிதை. ஐயா, காந்திக்கு அடுத்தபடியாய் கதராடையும் கட்டிக்கொண்டது உன்னை. மொத்த தமிழ்நாடும் உன் சொத்தாகி போன பின்னும் கல்விக்கூடங்களை மட்டுமே கையில் தூக்கி கொண்டவன் நீ. மாடு மேய்ப்பவனும் மாமேதையாகிட பட்டி தொட்டி எங்கும் பள்ளிக்கூடம் கட்டிய பச்சை தமிழன் நீ. இருண்டு கிடந்த கிராமங்களில் பனை மரங்களை மின்கம்பங்களாக்கி மின்சாரம் வழங்கிட்ட பட்டறிவு பொறியாளனும் நீ. கிராமப்புற பிரசவ விடுதி, கஷ்டப்படும் மாணவனுக்கு ஊக்கத்தொகை, பயிற்சி மருத்துவருக்கு உதவித்தொகை முதன் முதலாய் தந்திட்ட பார்ப்போற்றும் முதல்வனும் நீ. சர்க்கரை ஆலைகள் திறந்து வைத்து மக்களின் வாழ்வை இனிப்பாக்கிய தென்னாட்டு காந்தியும் நீ. விருதுநகர் வீதிகளின் குடிநீர் குழாய்களில் உன்னை ஈன்ற தாய் தண்ணீருக்கு தவித்திருந்த போதும் தன் வீடொட்டி ஒரு குடிநீர் குழாய் அமைக்க அனுமதி மறுத்துவிட்டு ஆறுகளின் குறுக்கே அணையை கட்டி கொண்டிருந்த பாரத மாதாவின் பிள்ளை நீ. எல்லோரும் சுருட்டிய சொத்துக்களை சுவிஸ் வங்கியில் நிரப்பிக் கொண்டிருக்க நீ பசித்த மாணவர்களின் வயிற்றை நிரப்பிக் கொண்டிருந்தவன் அல்லவா? உன் ஒன்பது வருட சிறைவாசம் அள்ளி தந்தது உனக்கு பாரத ரத்னா. ஆட்சியில் அமர்ந்து கொண்டு தன் அடுத்த தலைமுறைக்கு ஆதாயம் தேடாமல் கரை வேட்டி அரசியலிலும் கரைபடாத வேட்டிக்கு சொந்தக்காரன் நீ. நீ ஒரு ரூபாய் காசை கூட உனக்காக சேர்த்ததில்லை. கர்மமே கண்ணென வாழ்ந்த உன் போன்ற கர்ம வீரர் வேறு யார் உள்ளார் இப்புவி மீது? தன்னிகரில்லா தலைவனே, நீ மறைந்த பின்னும் மறையவில்லை உனது ஆட்சியின் மாட்சிமைகள். நீ கட்டிய அணையைப் போலவே அசையாமல் நிற்கிறாய் அத்தனை தமிழ் நெஞ்சங்களிலும். உனக்கு ஆண்ட போதில்லை தலைக்கணம், மாண்ட போதில்லை மடிக்கணம். அரசியலில் நீ ஒரு இலக்கணம். வாழ்க நின் புகழ், வளர்க நின் பெருமை. நன்றி.